அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என் அடையாளம் எனது அடையாளம் அப்படின்னு சொல்லி ஆதார் அட்டையில் இருக்குது. அதை ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என் அடையாளம் வருமா எனது அடையாளம் வருமா அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு. அதை பல முறையாக கேட்டிருந்தார். அதனால் இன்றைக்கி தான் எனக்கு நேரம் கிடைத்தது. அதனால் என் அடையாளம் எனது அடையாளம், என் அடையாளம் எனது அடையாளம் எது சரி அப்படிங்கிற பார்ப்போம். பார்க்கலாமா? என் அடையாளம் எனது அடையாளம் இதில் எது சரி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ வேற்றுமை தொகைன்னு சொல்கிறாங்க. வேற்றுமை தொகைன்னு சொல்கிறாங்க. வேற்றுமை தொகைனா தொகைனா தொக்கு, தொக்குனா மறைதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். மறைதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த வேற்றுமை தொகையை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, வேற்றுமை தொகையை வைத்துக் கொண்டு தான் என் அடையாளம் எனது அடையாளம் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதாவது வேற்றுமை அப்படிங்கிறது பெயர் சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுறது தான் இந்த வேற்றுமை அப்படிங்கிறது. இந்த வேற்றுமை இரண்டு வகைப்படும். இந்த வேற்றுமை இரண்டு வகைப்படும். என்ன வேற்றுமை அப்படின்னா, வேற்றுமை வெறி, இன்னொன்று வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றது. இந்த வேற்றுமை அப்படிங்கிறதுல வேற்றுமை வெறினா வெளிப்பட்டு நிற்றல். இந்த வேற்றுமை தொகைங்கிறது மறைந்து வருதல், மறைதல் அப்படின்னு பொருளை குறிக்கும். சரிங்களா? இப்ப இதற்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுக்கலாம் அப்படின்னா, படத்தை வரைந்தான் இருக்கா? படத்தை வரைந்தான் அப்படி படத்தை வரைந்தான் அப்படின்னா ஐங்கிறது என்னது? வெளிப்பட்டு நிற்கிறது. ஐங்கிறது வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த படத்தை அப்படிங்கிற ஐங்கிறது வெளிப்பட்டு நிற்கிறது. அதனால அது வேற்றுமை வெறி அப்படின்னு சொல்றோம். இங்க வேற்றுமை தொகைக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, படம் வரைந்தான் அப்படின்றது. படம் வரைந்தான் அப்படின்னு சரிங்களா? அப்போ படம் வரைந்தான்ங்கிறது இங்க படத்தை ஐங்கிறது மறைந்து வருது. அதனால இது வந்து வேற்றுமை தொகை. இது படத்தை வரைந்தான் அப்படிங்கிறது வேற்றுமை வெறி. இது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? அடுத்து பாரு. இப்போ இந்த ஆறாம் வேற்றுமை தொகை இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆறாம் வேற்றுமை தொகையில என்ன வருது அப்படின்னா, அது ஆது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உருவு. அது ஆதுங்கிறது ஆறாம் வேற்றுமை உருவை. இந்த ஆதுங்கிறது வழக்கில் கிடையாது. இது வந்து வழக்கில் கிடையாது. ஆது அப்படின்னு வழக்கில் கிடையாது. ஆனால் அந்த அதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இது வழக்கில் இருக்குது. இப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில அது ஆதுங்கிறதுல ஆதுங்கிறது வழக்கில் கிடையாது. ஆனால் அந்த அதுங்கிறது வழக்கில் இருக்குது. இப்போ அ அப்படிங்கிறோம்ல, அ அப்படிங்கிறதும் ஆறாம் வேற்றுமை உருவு தான். அ அப்படிங்கிறதும் ஆறாம் வேற்றுமை உருவு தான். இப்போ ஆறாம் வேற்றுமை உருவுல ஆ இருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிறது ஆறாம் வேற்றுமை உருவு. இப்போ இந்த அது இருக்கு பார்த்தீங்களா, இப்போ எனது கண், இருக்கா? எனது கண், எனாது கண், எனாது கண். இந்த ஆதுங்கிறது என்னாச்சு? வழக்கில் கிடையாது. எனது கண், எனாது கண், என கைகள், என கைகள். இந்த ஆ வருது பார்த்தீங்களா? என்ன ஆ வருதா? அப்போ என கைகள், எனது வீடு, எனது வீடு, எனாது வீடு, என வீடுகள் அப்படின்னு சொல்லி ஆறாம் வேற்றுமை தொகையில் வரக்கூடிய இந்த உருபுகளில் அது, ஆது, அ என்று சொல்லக்கூடிய தன்மையில் இதனுடைய எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம். அப்போ இதில் இருக்கக்கூடிய அனைத்து உருபுகள்லையும் பார்க்கும்போது இந்த அதுங்கிற மட்டும் எப்படி இருக்குது? வழக்கில் இருக்குது. சரிங்களா? அதுங்கிறது மட்டுமே வழக்கில் இருக்கிறது. நம்முடைய பேச்சு வழக்கிலையும் எழுத்து வழக்கிலையும் இருக்கிறது, வழக்கில் இருக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் ஆறாம் வேற்றுமை உருவு என்னாகும்? வெளிப்படையாகவும் வரும், தொக்கியும் வரும், தொக்கியும் வரும். சரிங்களா? என் கூட்டல் அது கூட்டல் கை எனது கை. சரிங்களா? என்னது, என்னது கை, எனது கை. அப்ப என் கூட்டல் அது, என் கூட்டல் அது கூட்டல் வீடு, எனது வீடு. என் கூட்டல் அது கூட்டல் கை எனது கை, என் கூட்டல் அது கூட்டல் வீடு எனது வீடு. இது பாருங்க, எதுவுமே இல்லை, தொக்காமல் அப்படியே வெளிப்படையா வந்திருக்கு. எனது கை எனது வீடு அப்படின்னு சொல்லி தொக்காம வந்திருக்கு, மறையாம வெளிப்பட்டு வந்திருக்குது. இப்ப என் கை என் அடையாளம், என் கை என் அடையாளம். இந்த இதுலையும் இதுலையும் அதுங்கிறது மறைந்து வந்திருக்குது, அதுங்கிறது மறைந்து வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? ஏற்கனவே சொன்னேன், ஆறாம் வேற்றுமை உருவம் வந்து வெளிப்படையாக வரும், தொக்கிய வரும்னு சொன்னேன். அப்போ வெளிப்படையாக வந்திருக்கு, எனது கை அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி என் கூட்டல் அது வீடு எனது வீடு வெளிப்படையாக வந்திருக்குது. ஆனால் இங்கே அதுங்கிறது வெளிப்படையாக வரல, என் கை என் அடையாளம் அதுங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அப்ப இந்த இரண்டும் ஆறாம் வேற்றுமை உருபுல அடங்கும், ஆறாம் வேற்றுமை உருவில் அடங்கக்கூடியது. இப்ப இந்த ரெண்டு என்ன செய்யுது? ஆறாம் வேற்றுமையில அடங்கக்கூடியது. அதனால எனது கை எனது வீடு என்று எழுதினாலும் தவறில்லை, என் கை என் அடையாளம் என்று எழுதினாலும் தவறில்லை. அப்ப இந்த ஆறாம் வேற்றுமை உருவு இருக்கு பார்த்தீங்களா? ஆறாம் வேற்றுமை உருவு எந்த அடிப்படையில் வரும் அப்படின்னா இரண்டு வகையான பொருளை வரும், இரண்டு வகையான பொருளில் வரக்கூடியது. ஆறாம் வேற்றுமை உருவு அதுங்கிறது என்னது? ஆறாம் வேற்றுமை உருவு அதுங்கிறது இரண்டு வகையான பொருளை வரும். என்ன பொருள் அப்படின்னா தன்கிழமை, அதாவது தற்கிழமை, தற்கிழமை, தற்கிழமைங்கிற பொருளே வரும். இன்னொன்று பெரிதின் கிழமை அப்படிங்கிற பொருளையும் வரும். பெரிதின் கிழமை அப்படிங்கிற பொருளே வரும். இப்போ கிழமை என்றால் உரிமை என்று பொருள்படும். கிழமை என்றால் உரிமை என்று பொருள்படும். உரிமை அப்படின்னு சொல்லுவோம். கிழமை என்றால் உரிமை என்று பொருள். தற்கிழமைனா தன் கிழமை, பெரிதின் கிழமைனா பெரிதின் கிழமை. பெரிதொரு உரிமை, இது தன்னுடைய உரிமை. இந்த அடிப்படையில் இந்த தற்கிழமை பெரிதின் கிழமை என்ற இரண்டு வகையான பொருள்ல இந்த என் அடையாளம் எனது அடையாளம் வரப்போகுது. பார்த்துருவோமா? அதாவது தற்கிழமைனா வேற ஒன்றும் இல்லை. இப்போ தற்கிழமை அப்படின்னா ஒருவன் தன் உடலோடு ஒட்டி அமைந்த உறுப்புகளுக்கு தற்கிழமை என்ற பெயர். இப்போ உடம்பு இருக்குது, உடம்புக்குள்ள கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, எல்லாம் இருக்குதா? அப்போ தற்கிழமை அப்படிங்கிறது தன் ஒருவன் தன் உடலோடு ஒட்டி அமைந்த உறுப்புகளுக்கு தற்கிழமை என்று பெயர். அதாவது என் கண், என்னுடைய கண், எனது கண், எனது கண். அப்போ என் கண்ணுங்கிறது தொகையாக வந்திருக்குது, எனது கண்ணுங்கிறது வெறியாக வந்திருக்குது. ஆறாம் வேற்றுமை உருபு அதுங்கிறது விரிஞ்சு வந்திருக்குது. இங்கே மறைஞ்சு வந்திருக்குது, இங்கே விரிஞ்சு வந்திருக்குது. என் கண் எனது கண் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம்? தற்கிழமைக்கு சொல்கிறோம். அதே மாதிரி பிரிதின் கிழமைக்கு என்ன சொல்கிறோம்னா, ஒருவன் தன் உடல் ஒளிந்த மற்ற உடைமை பொருள் இருக்கு பாருங்க. ஒருவன் தன் உடல் ஒளிந்த பிற உடைமை பொருள்கள் அனைத்துக்கும் பிரிதின் கிழமை என்று பெயர். பாருங்களேன், எடுத்துக்காட்டு என் வீடு. வீடுங்கிறது பிறர் தானே, பிற உடைமை பொருள் தானே. வீடு, தோட்டம், மலை, காடு இதெல்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் பிரிதின் கிழமை. அப்ப கிழமை என்றாலே உரிமைன்னு சொல்லியிருக்கேன், கிழமை என்றாலே உரிமைன்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒருவன் தன் உடல் ஒளிந்த பிற உடைமை பொருள்கள் அனைத்தும் பிரிதின் கிழமை. எடுத்துக்காட்டு என் வீடு, வீடுக்கு பிற உடைமை. எனது வீடு, வீடுங்கிறது பிற உடைமை. அப்ப என் வீடு தொகையா நிற்குது, எனது வீடு விரிந்து நிற்கிறது. அப்ப ஆறாம் வேற்றுமை தொகையானது இதில் விரிந்து நிற்கிறது, மறைந்து நிற்கிறது. அப்ப தற்கிழமை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் பெரிதின்கிழமை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் ஆறாம் வேற்றுமை உருவு மறைந்தும் வந்திருக்கிறது, விரிந்தும் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில என் அடையாளம் அப்படிங்கிறது வேற்றுமை தொகையில இருக்குது, அதுங்கிறத காணாம். எனது அடையாளங்கிறதுல வேற்றுமை விரின்னு வந்திருக்குது. அப்ப அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்திருக்கிறது. இங்க ஆறாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கிறது. மறைந்து வந்தாலும் ஒரே பொருள்தான், வெளிப்படையாக வந்தாலும் ஒரே பொருள்தான். அப்ப அந்த அடிப்படையில என் அடையாளம் என்று சொன்னாலும் தவறில்லை, எனது அடையாளம் என்று சொன்னாலும் தவறில்லை. அந்த ஆதார அட்டையில என் அடையாளம் எனது அடையாளம் என்று சொல்லக்கூடிய சொற்கள் மிகச் சரியானவை. இதில் எந்த கருத்து முரண்பாடும் உங்களுக்கு ஏற்பட வேண்டாம். இதுதான் உண்மையான விதிவிலக்கம். அப்ப என் அடையாளம் என்பது சரி, எனது அடையாளம் என்பது சரி. சரிங்களா? நன்றி, வணக்கம்.